வணக்கம், welcome to Varnika news channel. பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களை இந்த சேனல்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது யாரும் திறக்கக்கூடாத மர்மமான சபிக்கப்பட்ட பெட்டியின் கதையை தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Pandora பெட்டி கதைங்கிறது ஒரு கிரேக்க புராண கதை. ரொம்ப பழமையான ஒரு விஷயம். சுருக்கமா சொல்லணும்னா, பண்டோரான்னு ஒரு பொண்ணு இருப்பாங்க. அவங்க கிட்ட தேவர்கள் ஒரு அழகான பெட்டியை கொடுத்து எக்காரணம் கொண்டும் இதை திறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா பண்டோராவுக்குள்ள ஒரு ஆர்வம் பொங்கிக்கிட்டே இருக்கும். என்னதான் இருக்கு இந்த பெட்டிக்குள்ள அப்படின்னு யோசிச்சு ஒரு நாள் அவங்க பெட்டியை திறந்துடுவாங்க. திறந்ததும் என்ன ஆச்சு தெரியுமா? பெட்டிக்குள்ள இருந்து எல்லா கெட்ட விஷயங்களும், நோய், துக்கம், கஷ்டம், பொறாமை, கோபம் இதெல்லாமே உலகத்துக்குள்ள வந்து பரவிடும். உலகம் முழுக்க பிரச்சனைகள் வந்து சூழ்ந்துரும். ஆனா கடைசியா அந்த பெட்டிக்குள்ள ஒரே ஒரு நல்ல விஷயம் மட்டும் மிச்சம் இருக்கும். அதுதான் நம்பிக்கை. நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த நாம ரொம்ப ஆசையா ஆர்வமா திறந்து பார்த்துட்டு அதனால பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டா Pandora பெட்டியை திறந்துட்டான் போல அப்படின்னு ஒரு பழமொழியா சொல்லுவாங்க. அதாவது ஒரு விஷயத்தை பத்தி முழுசா தெரியாம அதனோட விளைவுகளை பத்தி யோசிக்காம நாம ஒரு காரியத்தை செஞ்சா அது ரொம்ப ஆபத்தானதா முடியலாம்னு இந்த கதை சொல்லுது. ஆனா எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் கடைசியா அந்த பெட்டிக்குள்ள நம்பிக்கை மட்டும்தானே இருந்தது. அதனால எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம நம்பிக்கையை மட்டும் விடக்கூடாதுங்கிறதையும் இந்த கதை சொல்லுது. Pandora பெட்டியை ஏன் திறந்தாங்கன்னு பார்த்தா அது அவங்க மனசுல ஏற்பட்ட அளவற்ற ஆர்வம்தான் முக்கிய காரணம். வேண்டாம்னு எதை சொல்றோமோ அது மேல ஒரு ஆர்வம் வர்றது மனித இயல்பு தானே. தேவர்கள் அந்த பெட்டியை பத்தி எந்த விளக்கமும் கொடுக்காம சும்மா திறக்காதேன்னு சொன்னதால பண்டோராவுக்குள்ள அந்த ஆர்வம் அதிகமாச்சு. இதனால தான் நாம ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்காம சும்மா அதை தொடாம இருக்கணும்னு சொன்னா அது மேல நமக்கு இன்னும் ஆர்வம் அதிகமா இருக்கும். சில சமயம் அந்த ஆர்வம் நல்லதா இருக்கும். சில சமயம் Pandora பெட்டி கதை மாதிரி பெரிய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். பெட்டியிலிருந்து வெளிவந்தவை பெட்டி திறந்ததும் என்னவெல்லாம் வெளியில வந்துச்சுன்னு இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். மனிதர்களுக்கு வரக்கூடிய எல்லா வியாதிகளும் கஷ்டங்களும், துக்கம், மனசுல ஏற்படுற வலி, அழுகை, சோகம், கஷ்டம், வாழ்க்கையில நாம சந்திக்கிற போராட்டங்கள், துன்பங்கள், கோபம், மனிதர்களுக்குள்ள ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு வர்ற வெறுப்பு, சண்டை, பொறாமை, அடுத்தவங்க நல்லா இருந்தா நம்ம பொறாமைப்படுற குணம், பழிவாங்கும் உணர்வு, யாரையாவது பழிவாங்கணும்னு நினைக்கிற எண்ணம், இப்படி உலகத்துல இருக்கிற அத்தனை கெட்ட விஷயங்களும் அந்த பெட்டிக்குள்ள அடைக்கப்பட்டிருந்துச்சு. அதையெல்லாம் Pandora தெரியாம வெளியில விட்டுட்டாங்க. எல்லா கெட்ட விஷயங்களும் வெளியில போனதுக்கு அப்புறம் Pandora பெட்டியை வேகமா மூடிட்டாங்க. அப்போ பெட்டிக்குள்ள கடைசியா ஒரே ஒரு விஷயம் மட்டும் மிச்சம் இருந்தது. அதுதான் நம்பிக்கை. இது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் இந்த கதையில. எவ்வளவுதான் கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் மனிதர்களுக்குள்ள நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நாம வாழலாம், போராடலாம், இந்த உலகத்தை இன்னும் நல்லதா மாத்தலாம்ங்கிற ஒரு அர்த்தத்தை இது கொடுக்குது.
அதனாலதான் நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில எல்லாமே சாத்தியம்னு சொல்றாங்க. இந்த கதையின் நீதிகள். Pandora பெட்டி கதை நமக்கு சில முக்கியமான விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அதனோட விளைவுகள் என்னவா இருக்கும்னு நாம யோசிக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. தெரிந்து கொள்ளும் ஆர்வம் நல்லதுதான், ஆனா அளவுக்கு அதிகமா இருந்தா ஆபத்தில் முடியலாம். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் கைவிடக்கூடாது. அதுதான் நமக்கு வழிகாட்டி, வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தும் சக்தி. Pandora பெட்டி கதை மனிதர்களோட அடிப்படை இயல்பை பத்தி நிறைய சொல்லுது. என்னதான் ஒரு விஷயத்தை செய்யாதேன்னு சொன்னாலும் அதை செய்ய தூண்டுற ஒரு உள்ளுணர்வு நமக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. இது ஒரு வகையான கட்டுப்பாடற்ற ஆர்வம். தேவர்கள் ஏன் அந்த பெட்டியை கொடுத்தாங்க? சில விளக்கங்கள் என்ன சொல்லுதுன்னா, மனிதர்களுக்கு கெட்டதை எதிர்கொள்ளும் சக்தி இருக்கான்னு பார்க்கத்தான். கெட்டதுன்னு ஒண்ணு வந்தாதான் நல்லதுக்கு என்ன மதிப்புன்னு தெரியும் இல்லையா? அதே மாதிரி கஷ்டங்கள் வந்தாதான் நம்பிக்கையோட அருமை புரியும். Pandora பெட்டி திறந்ததால உலகத்துக்கு வந்த பிரச்சனைகள் ஏராளம். அந்த காலத்துல மனிதர்கள் ரொம்ப சந்தோஷமா கவலையே இல்லாம வாழ்ந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பெட்டியை திறந்த பிறகுதான் உலகம் முழுக்க துன்பங்கள், சண்டைகள், போர்கள் எல்லாமே வந்துச்சு. அதாவது ஒரு சின்ன தவறு எவ்வளோ பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும்னு இந்த கதை நமக்கு காட்டுது. ஒரு சின்ன செயல் பெரிய அழிவுக்கு கூட காரணமா இருக்கலாம். அதனாலதான் நாம எதை செஞ்சாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நவீன காலத்தில் Pandora பெட்டி இப்போ இருக்கிற காலத்துல கூட நாம Pandora பெட்டிங்கிற சொல்லை பயன்படுத்துறோம். ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தும் போது நீங்க ஒரு பெரிய ரகசியத்தை வெளியில சொல்லிட்டா அதனால நிறைய பிரச்சனைகள் வந்தா ஏன் Pandora பெட்டியை திறந்த மாதிரி இதை வெளியிட்டன்னு கேட்பாங்க. சில விஞ்ஞானிகள் சொல்லுவாங்க, அணுசக்தி மாதிரி சில ஆபத்தான தொழில்நுட்பங்களை நாம உருவாக்குறது Pandora பெட்டியை திறக்கிற மாதிரி தான். அதனால என்னென்ன விளைவுகள் வரும்னு தெரியாது அப்படின்னு. சமூக பிரச்சனைகள். ஒரு சமூகத்துல புதைஞ்சு கிடக்கிற பெரிய பிரச்சனைகளை நாம கிளறி விடும்போது அதனால பல புது பிரச்சனைகள் வரும்போது அதுவும் ஒரு Pandora பெட்டியை திறக்கிற மாதிரி தான். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கும் முன் அதன் முழு விளைவுகளையும் சிந்திக்க வேண்டும் என்பதே இந்த கதை நமக்கு கொடுக்கும் முக்கிய பாடம். மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.